கூமாப்பட்டின்னு ஒரு ஊர்ல ஒருத்தன், நம்ம இந்த ஊர்ல பிறந்துட்டோமே, நம்ம எப்பட்றா பொழைக்கிறது, என்ன பிசினஸ் செஞ்சு பொழைக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணி நடந்து போயிட்டு இருந்தானா. அங்க ஒரு கழுதை தனியா படுத்திருந்ததாம். சரி, இந்த கழுதையை வச்சு ஏதாவது தொழில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழுதையை கூட்டிட்டு வந்து உப்பு வாங்கி வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு வந்து நினைச்சானா. சரி, உப்பு மூட்டை வாங்கிட்டு வந்து நம்ம கழுதையை வச்சு வியாபாரம் பண்ணலாம், நம்ம ஊரை தாண்டி போகணும்னா ஆத்து வேற இருக்குது, ஏன்னா க க வண்டிலாம் வச்சு வியாபாரம் பண்ணோம்னா நம்மளால முடியாது, கழுதையை வச்சு வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு கழுதையில வந்து உப்பு மூட்டையை கட்டி எடுத்துட்டு போனானா. இந்த கழுதை என்ன பண்ணிருக்கு, உப்பு மூட்டையை கட்டி எடுத்துக்கிட்டு போகும்போது ஆத்துல நடந்து போகும்போது உப்பெல்லாம் கரைஞ்சி உப்பு மூட்டையில இருக்கிற உப்பெல்லாம் கரைஞ்சி போயிடுச்சான். வெறும் மூட்டையாகவும் அதுக்கு வந்து சந்தோஷமாயிருச்சான். ஆஹா, எவ்வளோ பாரம் குறைஞ்சி போச்சு இந்த தண்ணியில நனைஞ்சதுனால அப்படின்னு சொல்லி அதை வந்து நினைச்சுக்கிட்டு வேகமா நடந்ததான். இவனுக்கு பொருளெல்லாம் நஷ்டமாயிடுச்சான். உடனே அடுத்த நாள் பார்த்தா, அடுத்த நாள் தண்ணி ஓரமா இருக்கும் போது கூட அந்த தண்ணியில ஓரமா நடக்காம நிறைய தண்ணி இருக்கும் பாருங்க, அதுல நடந்து போதான் அந்த கழுதை. அடுத்த நாளும் அவனுக்கு வந்து இதாயிருச்சான், நஷ்டமாயிருச்சான், எல்லா உப்பும் கரைஞ்சு போயிருச்சான். உடனே இவன் வந்து நினைச்சானா, நம்ம இந்த கழுதைக்கு ஒரு பாடம் புகட்டணும்டா, இதை வந்து அடிக்கவோ இருக்கவோ கூடாது, ஏதாவது ஒரு பாடம் புகட்டணும் அப்படின்னு நினைச்சிட்டு அடுத்த நாள் என்ன பண்ணானா, பஞ்சு மூட்டை வாங்கி ரெண்டு சைடும் கட்டி விட்டானா. பஞ்சு மூட்டை வாங்கி கட்
பஞ்சு மூட்டை வாங்கி கட்டி விட்டதையும் இந்த கழுதை என்ன பண்ணிருக்கு, இது உப்பு மூட்டை தான் நினைச்சிட்டு தண்ணியில திரும்ப போய் நனைஞ்சிருக்கு, நனைஞ்சே நடந்து போயிருக்கு. இவனும் பார்த்துட்டு கம்முனு இருந்திருக்கான். இந்த தண்ணியை விட்டு மேடை ஏறினதையும் அந்த தண்ணியில பஞ்சு என்ன பண்ணுச்சு, அந்த தண்ணியெல்லாம் உறிஞ்சி நல்லா வெயிட் ஆயிடுச்சான். ரொம்ப வெயிட்டாகவும் அதெல்லாம் நடக்கவே முடியலையாம். தள்ளாடி தள்ளி நடந்ததான் நடக்க முடியாம படுத்துக்கிச்சான். அப்பதான் இவன் வந்து அந்த பஞ்சு மூட்டையை இறக்கி போட்டு சொன்னானா, கழுத கழுத, நீ இன்னைக்கு உப்பு தான் வச்சிருக்கேன்னு நினைச்சு நீ வந்து தண்ணியில நனைஞ்சுப்புட்ட, எனக்கு நான் என் உப்பு வச்சிருந்தேன்னா இன்னைக்கு நஷ்டமா இருக்கும், இப்ப பாருங்க பஞ்சு மூட்டைனால உன்னால நடக்க முடியல, இதுல வந்து நீ என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இனிமேட்டுக்கு வந்து உனக்கு என்ன நான் ஏத்தி விட்டாலும் அந்த பொருள் நனையாம நீ நடந்து இங்கிட்டு வந்துட்டீன்னா நானும் நல்லா சம்பாதிப்பேன், உன்னையும் நல்லா பாத்துக்குவேன் அப்படின்னு வந்து சொல்லி கதையை முடிச்சானா. அதுக்கு அந்த கழுதை, நானும் இனிமேட்டுக்கு என்னோட தவறை உணர்ந்துட்டேன், நானும் இனிமேட்டுக்கு இந்த கரெக்டா இனிமேட்டுக்கு என்னோட வேலையை செய்யறேன், ரெண்டு பேரும் சம்பாதிப்போம், நல்லா சாப்பிடுவோம், மிச்சம் காசு மிச்சப்படுத்த முன்னேறுவோம் அப்படின்னு சொல்லி கதை முடிஞ்சுதான். இந்த கதையில இருந்து என்ன தெரிஞ்சதுன்னா, ஒருத்தவங்கள ஒருத்தவங்க தப்பு பண்ணாங்கன்னா அவங்கள அடிச்சு பிடிச்சி என்ன பண்ணாலும் அவங்க திருந்த மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து புரியுற மாரி சொன்னாதான் அவங்க வந்து திருந்துவாங்க அப்படிங்கிறதாங்க இந்த கதையோட நோக்கம். ஓகே, நன்றி இன்ன வரைக்கும் என்னோட கதையை கேட்டதுக்கு.